அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1856வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான காரியங்களுக்காக நாம் செபிக்க வேண்டும். விசேஷமாக வருகிற நாட்களிலே எல்லா திருச்சபைகளிலும் சிபிஎஸ்இ சிறு பிள்ளைகளுக்கான ஊழியங்கள் ஆரம்பிக்க இருக்கிறது. எல்லா சபைகளிலும் எவ்வளவு பிள்ளைகளை நியமித்து கேட்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாக இந்த சிறுவர் ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சிறுவர் மத்தியிலே எழுப்புதலை உண்டாக்குவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1856வது காலை மன்னா நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியை பார்க்கிறீங்க, அது உங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த செய்தியை தயாரித்து அனுப்புகிற அருமையான பாஸ்டருக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுக்கும்படியாக. நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். என்ன வார்த்தை பார்க்கும்போது, நாம் ஆலயத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? நாம் ஒவ்வொரு வாரமும் ஆலயத்துக்கு செல்லுகிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஆலயத்துக்கு செல்லுகிறோம். இப்படி உபவாச நேரங்களிலே, காலை ஜெபங்களிலே, சபை எப்பெல்லாம் கூடி வருகிறதோ அப்பெல்லாம் சபைக்கு போகிறோம். ஆனால் சபைக்கு எப்படி போக வேண்டும் என்று சொல்லி பைபிளில் வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அது என்ன வசனம் என்று பார்க்கும்போது, சங்கீதம் 100வது அதிகாரம் 2வது வசனம், சங்கீதம் 100:2 சொல்லப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். அப்புறம் ஒரு தேவனுடைய பிள்ளை தேவாலயத்திற்கு எப்படி செல்ல வேண்டுமா? மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய போகணும். சஞ்சலத்தோடு போகக்கூடாது, வருத்தத்தோடு போகக்கூடாது, நிந்தைகளோடு போகக்கூடாது. நான் இப்ப எங்க போறேன்? ஆண்டவரை ஆராதிக்க போறேன், தேவனை பார்க்க போறேன், ஏசப்பாவை சந்திக்க போறேன், ஆண்டவர் பிரச்சனை தீர்க்க போகிறார் சொல்லி மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய தேவாலயத்திற்கு வர வேண்டும். அது மாத்திரமில்லையா, ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஒரு பெரிய ஆண்டவர் ஆராதிக்க போகிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் ஆலயத்தில் இருக்கிறாரா? அப்ப ஆண்டவர் ஆராதிக்க போகிறோமா? தேவனுடைய ஆலயத்துக்கு போகும் பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வேணுங்க. அதான் தாவீது சொல்றாரு, அவர்கள் என்னை ஆலயத்துக்கு அழைத்த போது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன். அல்லேலூயா. ஏன் ஆலயம் என்றாலே, தேவனுடைய சபை என்றாலே உங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாயிரும். அல்லேலூயா. என்ன மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய போகணுங்க. துக்கத்தோடு போகக்கூடாதுங்க, சஞ்சலத்தோடு போகக்கூடாதுங்க, வேதனையோடு போகக்கூடாதுங்க. நம்ம ஆனந்த சத்தம் போயிட்டு ஆண்டவரை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க போய் பாருங்க. இங்க நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வெளியே வச்சிருங்க. அல்லேலூயா. அதெல்லாம் ஓரம் கட்டிருங்க. நீங்க யார் தேடி போறீங்க? யார் ஆராதிக்க போறீங்க? கர்த்தரை ஆராதிக்க போறீங்க. கர்த்தரை ஆராதிக்கும் போது எப்படி போகணுமா? மகிழ்ச்சியோடு. அல்லேலூயா. அது உள்ள போய் எப்படி ஆராதிக்கணுமா? ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஐயா, ரெண்டு காரியத்தையும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்க குடும்பத்தில் உள்ள துக்கம்லாம் சந்தோஷமா மாறிடும். ஆமா, நான் சொல்றேன், நீங்க தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதனை பண்ணி பாருங்களேன். அவர் நல்ல ஆனந்த சத்தமிட்டு ஆண்டவர் துதிச்சு பாருங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிற வேதனைகள் நீங்கும், கடன் பாரங்கள் விலகும், அற்புதங்கள் நடக்கும். ஏன் இன்னைக்கு சாத்தான் ஒருத்தரையும் மகிழ்ச்சியா இருக்கவே விடல. கேட்டீங்களா? ஒருத்தரையும் மகிழ்ச்சியா இருக்க விடல. அவன் என்ன சொல்றான்? எல்லாத்தையும் வேதனைப்படுத்தி, வேதனைப்படு, சஞ்சலப்படு, நீ துக்கமா சொல்றான். ஆனா நீங்க கர்த்தரை ஆராதிக்க வரும்போது மகிழ்ச்சியோடு வந்து பாருங்க, ஆண்டவர் உங்களை பூமியின் உயர்ந்த இடங்களில உங்களை உட்கார வைப்பார், உங்க தலையை உயர்த்துவார், உங்க குடும்பத்தில் அற்புதம் செய்வார். நடக்க முடியாதிருந்த சில நன்மையான காரியங்கள் இதற்கு பிறகு நடக்கும். அல்லேலூயா. உங்க திருச்சபையில, உங்க சுவிசேஷ ஊழியத்துல தேவன் அற்புதங்களை செய்வார். முதலாவது நீங்க மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து பாருங்க. ஆனந்த சத்தத்தோடு சபைக்குள்ள வந்து பாருங்க. ஆண்டவர் ஊழியத்தில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை செய்வார். ஐயா, முதலாவது Kalai manna நேயர்களாகிய நானும் நீங்களும் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யணுங்க. எவைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, நம்ம பையில பணம் இருந்தாலும் பணம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நல்ல சாப்பாடு சாப்பாடு இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஆண்டவர் ஆராதிக்க சபைக்குள்ள போகும்போது மகிழ்ச்சியோடு போய் பாருங்க. வரும்போது ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளிக்கிட்டு வருவீங்க. அல்லேலூயா. அது உள்ள போய் சும்மா அமைதியா இருக்கக்கூடாதுங்க. ஆனந்த சத்தத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கணும். உள்ள போன பிறகு பாருங்க, அப்படியே சடல மாதிரி இருப்பாங்க. கை தட்ட மாட்டாங்க, வாயை திறக்க மாட்டாங்க, ஆண்டவரை முழு இருதயத்தோடு ஆராதிக்க மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுது? ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்க. ஐயா, பேரோசையுள்ள கைத்தாளங்களோடு ஆண்டவரை ஆராதிச்சு பாருங்க.
உங்க சஞ்சலங்களாம், உங்க சஞ்சலம் தவிப்புலாம் வேற மாதிரி போயிருங்க. நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமையில வீற்றிருக்கும். ஐயா, பெரிய பெரிய அற்புதம் செய்வாருங்க நம்ம ஆண்டவர். அவரை நீ ஆலயத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா மகிழ்ச்சியோடு போங்க. கேட்டீங்களா? மகிழ்ச்சியோடு போய் பாருங்க, அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், எல்லைகளை விசாலமாக்குவார். அல்லேலூயா. இன்னைக்கு ஏன் குடும்பங்கள்ல பிரச்சனைகள், ஏன் நிந்தைகள், ஏன் அவமானம், ஏன் துக்கம், ஏன் இன்னும் பிள்ளைகள் வாழ்க்கை நல்ல காரியம் நடக்கல, ஏன் கையின் பிரயாசத்தை நான் ஆஸ்வதிக்க முடியல, ஏன் பிரச்சனை மேல பிரச்சனை, ஏன் வேதனை மேல வேதனை வருது அப்படின்னா நமக்குள்ள மகிழ்ச்சி இல்லை. கர்த்தரை ஆராதிக்கிற நேரத்தை மகிழ்ச்சி இல்லை. ஏதோ கடமைக்கு போறோம், கடமைக்கு வாரோம். என்னங்க பிரசங்கம் பண்ணாரு? ஒன்றும் தெரியாது. அல்லேலூயா. அப்புறம் எப்படி ஆண்டவருங்க ஆராதிக்க முடியும்? யோசித்து பாருங்க. மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை பண்ணுங்க. ஆனந்த சத்தத்தோடு ஆண்டவரை துதிங்க. பேரோசையுள்ள கைத்தாளங்களோடு ஆண்டவரை துதிச்சு பாருங்கங்க. நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை வித்தியாசமான முறையில் ஆசீர்வதிப்பாருங்க. எல்லாரும் கண்டு பொறாமைப்படுகிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க இயலாமையை மாற்றுவாருங்க. நீங்க அநேக ஜாதிகளுக்கு நீங்க கடன் கொடுப்பீங்க, நீங்க கடன் வாங்க மாட்டீங்க. எப்போது? தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கும் போது, தேவ சபையில போய் தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கும் போது இத்தனை நன்மையான காரியங்களை என் தெய்வம் நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். ஏன்னா அவர் ஆண்டவர் ஆலயத்திலே இருக்கிறார். அவருடைய கண்கள் எப்போதும் ஆலயத்தில் இருக்கிறது, அவர் இருதயம் ஆலயத்தில் இருக்கிறது. நீங்க சொல்ற எல்லா சத்தத்தையும் செவிகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் சொல்றேன், நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடு வாருங்க, ஆனந்த சத்தத்தோடு ஆண்டவரை துதிங்க, ஆர்ப்பரித்து பாருங்களேன், நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஆண்டவர் பெரிய கிரகிக்க கூடாத அற்புதங்களை ஆண்டவர் ஆலயத்தில் வைத்து உங்களுக்கு செய்வார். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் முடிவு எங்கதான் இருக்கிறது? தேவனுடைய ஆலயம் தான். அல்லேலூயா. அந்த தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது நீங்க மகிழ்ச்சியோடு வரணும், ஆனந்த சத்தமிட்டு ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம்முடைய பலவீனத்திலே இருந்து நமக்கு பலன் கொடுப்பார். தீராத குடும்ப பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுவார். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருந்தால் நம்ம குடும்பமே மகிழ்ச்சியாயிருக்கும். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்தால் நம்ம திருச்சபை மகிழ்ச்சியாயிரும். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்தால் நம்முடைய தொழில், நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய பிசினஸ்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் தேவன் மகிழ்ச்சியை உண்டாக்கிடுவார். நீங்க செய்யற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எப்பொழுது? நீங்கள் மகிழ்ச்சியோடு தேவாலயத்துக்கு வரும்போது, மகிழ்ச்சியோடு வந்து தேவனை ஆராதிக்கும் போது ஆண்டவர் இதை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா?
ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் தேவாலயத்திற்கு போகும் பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு உம்மை ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்ய, அப்பொழுது நீர் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீர் என்று பார்க்கிறோம். அப்படியே நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.